இன்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு உத்வேகமூட்டவும் தமிழ்நாடு மண்ணில் காங்கிரஸ் தனக்குரிய தனித்துவமான இடத்தை பெறவும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கும் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களே, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அன்பு தம்பி ராஜேஷ் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொறுப்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் அஜய்குமார் அவர்களே, ஸ்ரீவல்ல பிரசாத் அவர்களே மற்றும் உள்ள அவையோரே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலத்தின் அருமை கருதி சுருக்கமாக பேச விரும்புகிறேன். தமிழ்நாடு ஒரு நெருக்கடியான காலத்தை எதிர்நோக்கி இருக்கிறது. மக்களின் எவ்வித ஆதரவும் இல்லாத ஒரு பாரதிய ஜனதா கட்சி வெற்று வாய்ச்சவடால்களை முன்னிறுத்தி தமிழ்நாட்டின் மொழிக்கும் இனத்திற்கும் பண்பாட்டிற்கும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கும் மிகப்பெரிய சவாலாக தங்களை முன்னிறுத்துகிறது. இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த தருணத்தில் தமிழ்நாட்டை காக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு இருக்கிறது. அந்த முக்கியமான ஒரு தருணத்தில் அண்ணனை போன்ற ஆற்றல் மிகு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருக்கு உங்கள் அனைவரின் சார்பாக எனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல புதிய இயக்கங்கள் தமிழ்நாடு அரசியலில் களம் காண இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இளைஞர்களையும் பெண்களையும் பெருமளவில் ஈர்க்க வேண்டிய ஒரு தருணம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு இருக்கிறது. பெண்கள், இளைஞர்கள் தகுந்த பொறுப்பும் கண்ணியத்துடனும் நடத்தப்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.